அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பொதுவாக நம்ம நண்பர்களுக்கு மத்தியில் பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் வாய் துடுக்கா பேசக்கூடிய நண்பரை பார்த்து இவ்வாறு சொல்லுவோம், உனக்கு சனி எங்கேயும் கிடையாது, உன் நாக்கில் தான் உனக்கு சனி என்று துர்பாக்கிய நிலையை சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையாக இந்த வார்த்தையை நம்ம சொல்லுவோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இது விஷயமாக இவ்வாறு சொல்லுவாங்க, ஐமனும் ரஅயும் அஷாமுஹு மா பைன லஹியஹி. ஒரு மனிதனுக்கு நற்குறியும் துர்க்குறியுமே அவனுடைய தாடைகளுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அந்த நாவு தான் நற்குறியும் துர்க்குறியும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. இந்த ஹதீஸை அதீபுனு ஹாத்தமு தையீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்க இப்னு ஹிப்பானில் பதிவு செய்யப்பட்டிருக்கும். அப்போ ஒரு மனுஷனுக்கு நற்குறியும் துர்க்குறியும் அவன் நாவை எவ்வாறு பயன்படுத்துகிறானோ அதனுடைய அடிப்படையில் தான் அது அமைந்து கொள்ளும். ஒரு சமயம் ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு ரசூல்லாட்ட வர்றாங்க. யா ரசூலல்லாஹ், என் குடும்பத்தினுடைய விஷயத்தில் என் நாவை அதிகமாக நான் பயன்படுத்துகிறேன். அதாவது குடும்பத்தினவர்கள் மனைவி மக்களை திட்டுறதாக இருக்கட்டும், குறை சொல்கிறதாக இருக்கட்டும், ரொம்பவே நான் பயன்படுத்துகிறேன். எந்த அளவுக்குன்னு சொன்னால், இந்த நாவுனாலேயே நான் நரகத்துக்கு போயிடுவேனோ அழிந்து விடுவேனோ என்று நான் பயப்படக்கூடிய அளவுக்கு நான் நாவை அதிகமாக பயன்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, உன் நாவை கட்டுப்படுத்து. ஐன இஸ்திக்ஃபார் யா ஹுதைஃபா, ஹுதைஃபாவை இஸ்திக்ஃபார் எங்கே போயிருச்சு? அதிகமாக நீ இஸ்திக்ஃபார் செய். ஏனென்று சொன்னால், இன்னி ல அஸ்தக்ஃபிருல்லாஹ மியத்து மர்ரத்தில் யௌம், ஒவ்வொரு நாளும் 100 தடவை நானே இஸ்திக்ஃபார் செய்து கொண்டு இருக்கிறேன். அதனால் இந்த நாவை பயன்படுத்தக்கூடிய நேரத்தில் அதை கட்டுப்படுத்தி கொண்டு செஞ்ச பாவத்துக்கண்டு அதிகமாக அல்லாட்ட பாவ மன்னிப்பு தேடி என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஹதீஸு சுனன் நசை குபுராவில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதனால் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு சொல்லுவாங்க, நபி தோழர் சஹர் இப்னு சஅது சாயிதி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸ் அறிவிப்பாங்க, மை யல்மல்னி மா பைன லஹியைஹி வ மா பைன ரிஜ்லைஹி, யார் இரண்டு தாடைகளுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அந்த நாவுக்கும் இரண்டு தொடைகளுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அந்த மர்ம உறுப்புக்கும் அதை தவறாக பயன்படுத்த மாட்டேன் என்று யார் என்னிடம் பொறுப்பேற்றுக் கொள்கிறாரோ, அல்லாஹுல் ஜன்னா, அவருக்கு அல்லாஹ்வுடைய உதவினால் சொர்க்கத்தை பெற்று தருவதற்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்போ சொல்லுங்கள், நற்குறி எது துர்க்குறி எது? நம்மளுடைய நாவுல தான் இருக்கிறது, மர்ம உறுப்புல தான் இருக்குது. அதை சரியாக நம்ம பயன்படுத்தினோம் என்றால், ஹலாலாக பயன்படுத்தினோம் என்றால் இன்ஷா அல்லாஹ் நாமும் சொர்க்கவாசி தான்.